தமிழகத்தில் வருகின்ற ஏப்ரல் 18 நடக்கவிருக்கும் மக்களவைத் தேர்தலில் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் முக்கிய கட்சிகளில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பற்றிய விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி மொத்தம் 6 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. பெருந்துறை, பவானி, அந்தியூர், கோபிச்செட்டிப்பாளையம், திருப்பூர் வடக்கு மற்றும் திருப்பூர் தெற்கு. திருப்பூர் தொகுதி மொத்தம் 15,11,643 வாக்காளர்களை கொண்டது. இதில் 7,56,922 பெண் வாக்காளர்களும் 7,54,593 ஆண் வாக்காளர்களும் உள்ளனர். ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்கள் சற்று அதிகம். இங்குள்ள மூன்றாம் பாலினத்தை சேர்ந்த வாக்காளர்களின் எண்ணிக்கை 128ஆக உள்ளது. கடந்த 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட திருமதி சத்யபாமா அவர்கள் வெற்றி பெற்று மக்களவை உறுப்பினராக பதவியேற்றார். இவருக்கு அடுத்த நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிட்ட தேமுதிக வேட்பாளர் தினேஷ்குமார் அவர்கள் இடம்பெற்றிருந்தார். மூன்றாம் இடத்தில் திமுக வேட்பாளர் செந்தில்நாதன் இருந்தார். அடுத்து நடைபெற உள்ள 2019 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். முதலில் அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் திரு MSM Anandan போட்டியிடுகிறார். இவருடைய வயது 55. இவருடைய தொழில் விவசாயம் மற்றும் வியாபாரம். இவர் தமிழக அரசின் இந்து சமயம் மற்றும் அறநிலையங்கள் துறை அமைச்சராக பணியாற்றியுள்ளார். இவர் ஏற்கனவே திருப்பூர் வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். இவருடைய மொத்த சொத்து மதிப்பு 9.38 கோடி. இதில் அசையும் சொத்து 4.43 கோடி, அசையாத சொத்து 4.95 கோடி. இவர் மீது எந்தவித குற்றவியல் வழக்குகளும் இல்லை. இவருடைய கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு. அடுத்து திமுக கூட்டணி சார்பில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த மூத்த தலைவர் திரு கே. சுப்ராயன் அவர்கள் போட்டியிடுகிறார். இவருடைய வயது 71. இவர் 2 முறை சட்டமன்ற தொகுதிக்கு எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார். மேலும் கோவை தொகுதிக்கு 2004 முதல் 2009 வரை எம்பியாக பணியாற்றி இருக்கிறார். இவருடைய தொழில் முழு நேர அரசியல் பணி. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு 90 லட்சம். இதில் அசையும் சொத்து 16 லட்சம், அசையா சொத்து 74 லட்சம். இவர் மீது எந்த குற்றவியல் வழக்குகளும் இல்லை. இவருடைய கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு. அடுத்து மக்கள் நீதி மய்யம் சார்பில் திரு சந்திரகுமார் அவர்கள் போட்டியிடுகிறார். இவருடைய தொழில் பின்னலாடை தொழில். மொத்த சொத்து மதிப்பு 5 கோடி. இதில் அசையும் சொத்து 1.29 கோடி, அசையாத சொத்து 3.82 கோடி. இவர் மீது எந்த குற்றவியல் வழக்குகளும் இல்லை. இவருடைய கல்வி தொகுதி 11ஆம் வகுப்பு. அடுத்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் திரு SR செல்வம் அவர்கள் போட்டியிடுகிறார். சத்தியமங்கலத்தில் பிறந்த இவர் அதிமுகவின் பல்வேறு பதவிகளை வகித்துள்ளார். 1989ஆம் ஆண்டு பவானிசாகர் அம்மா பேரவையின் செயலாளராகவும் 2001ஆம் ஆண்டு கவுன்சிலராகவும் இருந்துள்ளார்.
2011ஆம் ஆண்டு பவானிசாகர் அதிமுக செயலாளராக செயல்பட்ட இவர் ஈரோடு பஞ்சாயத்து தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பின்னர் அதிமுகவில் இருந்து தினகரன் பிரிந்து வந்த நிலையில் 2017ஆம் ஆண்டு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகமின் ஈரோடு மாவட்ட ஊரக செயலாளராக நியமிக்கப்பட்டார். இவருடைய தொழில் விவசாயம், வியாபாரம் மற்றும் நூல் உற்பத்தி. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு 6 கோடி. அதில் அசையும் சொத்து 3 கோடி, அசையா சொத்து 3 கோடி. இவர் மீது எந்த குற்றவியல் வழக்குகளும் இல்லை. இவருடைய கல்வித் தகுதி 8ஆம் வகுப்பு. அடுத்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த திரு ப. ஜெகநாதன் அவர்கள் போட்டியிடுகிறார். இவருடைய தொழில் வியாபாரம். இவருடைய மொத்த சொத்து மதிப்பு 1.28 கோடி. அதில் அசையும் சொத்து 80 லட்சம், அசையா சொத்து 48 லட்சம். இவர் மீது எந்த குற்றவியல் வழக்குகளும் இல்லை. இவருடைய கல்வித் தகுதி 10ஆம் வகுப்பு. அதிமுக செல்வாக்குமிக்க கொங்கு மண்டலத்தில் அதிமுக வெல்லுமா, இல்லை தொழில் நகரமான திருப்பூரில் கம்யூனிஸ்டுகள் வெல்லுமா, இல்லை மற்ற கட்சிகள் வருமா என்பதை வரும் மே 23 தேர்தல் முடிவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் இருந்ததுன்னா நம்ம திருப்பூர் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.